அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது காரடையா நோன்பின் சிறப்பு பற்றி. இந்த காரடையான் நோன்பு சுமங்கலிகளுக்கு தீர்க்க சௌமாங்கல்யத்தை அளிப்பதற்காக ஏற்பட்டது. தேவியை பிரார்த்தனை செய்து படத்தின் முன்னால் சிறு இலையை போட்டு அதில் அடை, சிறிது வெண்ணெய், வெற்றிலைப்பாக்கு, மஞ்சள் கயிர்களையும் அதில் வைத்துவிட வேண்டும். பிறகு கீழ்கண்ட ஸ்லோகத்தை சொல்லி பிரார்த்தனை செய்து ஒரு கயிற்றை அம்பாளின் படத்திற்கு சாத்திவிட்டு மற்றதை தான் அணிய வேண்டும். பிறகு அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்து கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை முடிக்க வேண்டும். மஞ்சள் கயிறை கட்டிக்கொள்ளும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: ஓங்கார பூர்விகே தேவி வீணா புஸ்தகதாரிணி வேதமாதர்நமஸ்துப்யம் அவைதவ்யம் பிரயச்ச மே. பதிவ்ரதே மகாபாகே பர்த்துश्च பிரியவாதினி அவைதவ்யம் ச சௌபாக்யம் தேஹி த்வம் மம சுவ்ரதே. புத்திரம் பௌத்திரம் ச சௌபாக்யம் சௌமாங்கல்யம் ச தேஹி மே. தோரம் கிருண்ணாமி சுபகே சஹரித்ரம் தராம்யஹம். பர்த்துஹ ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா என்று கூறி கயிறை கற்றிக்கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு காரடையான் நோன்பு வருகின்ற பதினாலு மூன்று இருபத்தி ஐந்து அன்று வருகிறது. அன்று மாலை ஆறு மணிக்கு துவங்கி ஆறு பதினைந்து மணிக்குள் சரடை கட்டிக்கொள்ள வேண்டும். பூஜையின் போது கணவர் ஆயுள் நீடித்திருக்க பெண்கள் மஞ்சள் சரடுகளை காமாட்சி அம்பாள் அருள் வேண்டி பூஜிக்க வேண்டும். இந்த பூஜையை மேற்கொள்வதின் மூலம் ஒவ்வொரு நாளும் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நீடிக்கும் என்கின்றனர் நம் முன்னோர்கள். சத்யவான் சாவித்ரி வரலாறு.
சத்யவானின் ஆயுள் ஒரு ஆண்டுதான் என்று அறிந்திருந்தும் மந்திர தேசத்து மன்னன் அஸ்வபதியின் மகள் சாவித்ரி அவனையே விரும்பி திருமணம் முடித்தாள். அரண்மனை வாசியான அவள் காட்டில் பல சிரமங்களை அனுபவித்தாலும் பொறுமையுடன் ஏற்றுக்கொண்டாள். கணவனையும் பார்வையற்ற மாமனார் மாமியாரையும் அவள் அன்புடன் பணிவுடன் செய்தாள். சத்யவானின் உயிர் பிரியும் நாள் வந்தது. அன்றைய தினம் கணவனை விட்டு சாவித்ரி பிரியவே இல்லை. இருப்பினும் அவன் திடீரென மயங்கி உயிரிழந்தான். அவனது உயிரை யமதர்மராஜா எடுத்துச் சென்றதை கண்ட சாவித்ரி யமனை பின்தொடர்ந்தாள். தலை சிறந்த கற்புக்கரசி என்பதாலும் கணவன் இறப்பான் என்று தெரிந்தும் தைரியத்துடன் அவனை திருமணம் செய்து கொண்டதாலும் அவளுக்கு காட்சி தந்த யமதர்மன் அவளை திரும்பி போகச் சொன்னார். ஆனால் அதற்கு சாவித்திரி மறுப்பு தெரிவிக்கவே கணவரின் உயிரைத் தவிர வேறு எந்த வரம் கேட்டாலும் தருவதாக வாக்களித்தார். உடனே சாவித்திரி சமயோஜிதமாக, என் மாமனார் மாமியாருக்கு மீண்டும் பார்வை வேண்டும், ஆண் வாரிசு இல்லாத என் தந்தைக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும், எனக்கு நூறு குழந்தைகள் வேண்டும் என்றாள். சற்றும் யோசிக்காத யமதர்மன் அந்த வரங்களை கொடுத்து விட்டார். எனக்கு நூறு குழந்தைகள் பிறக்க வேண்டுமென்றால் என் கணவன் உயிருடன் இருந்தாக வேண்டுமே, அவரது உயிரை திருப்பிக் கொடுங்கள் என யாசித்தாள் சாவித்திரி. யமதர்மராஜா அவளது அறிவின் திறனை வியந்து சத்யவானை அங்கேயே விட்டுச் சென்றார். பெண்களுக்கு எமனையும் வெல்லும் தைரியம் உண்டு என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்தவள் சாவித்திரி. அவளது வெற்றிக்கு காரணம் தைரியம், பொறுமை, கடமை, சமயோஜிதம் ஆகியன. இவை அத்தனையையும் ஒருங்கே இணைந்த தெய்வப்பிறவியாக திகழ்ந்தாள் சாவித்திரி. அதனால்தான் கணவரின் ஆயுள் நீடித்திருக்க வேண்டி இன்றைக்கும் பெண்கள் மாசியும் பங்குனியும் இணையும் சமயத்தில் காரடையான் நோன்பு கடைபிடிக்கின்றனர். மங்களே மங்களாதாரே மங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகிமே சதா. இதன் பொருள் மங்களஸ்வரூபமாகவும் சர்வ மங்களங்களுக்கும் ஆதாரமாகவும் நித்தியம் மங்களங்களை அருள்பவளாகவும் இருக்கின்ற ஹே தேவி, எனக்கு மாங்கல்யம் நிலைக்க அருள்வாய். பிறகு கணவனின் நலனுக்கு மனதார வேண்டிக் கொண்டு உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் வைத்து நோன்பு செய்தேன், ஒரு காலும் என் கணவன் என்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும் என்று கூறி அடைகளையும் வெற்றிலை பாக்கையும் நிவேதனம் செய்ய வேண்டும். கற்பூரமேற்றுக் காண்பிக்கவும், பிரதக்ஷ நமஸ்காரம் செய்யவும், உதிரிப்பூக்களை சமர்ப்பித்து தேவியை வேண்டிக் கொண்ட பின் வயதில் பெரிய சுமங்கலிகள் அம்மன் படத்துக்கு சரடு சாற்றிவிட்டு சிறியவர்களுக்கு கட்டிவிடவும். பிறகு அவர்கள் தங்களுக்கு தாங்களே சரடும் கட்டிக்கொள்ளலாம். இந்த நன்னாளிலே அனைவரும் அன்னை தேவியை வணங்கி எல்லா வளமும் நலமும் பெற அன்னை பராசக்தியை வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.